சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்டேன். இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க. என்ன மறந்த.
ஏமா ஏமா என்ன நம்பல? நீ மட்டும் கொஞ்சம் நம்பியிருந்தா நான் இந்த முடிவு எடுத்திருக்க மாட்டேனே. இவனை பழி வாங்கணும்னு நினைச்சுதானம்மா இந்த தப்பான முடிவை எடுத்து இப்போ இங்க வந்து நான் உங்களை நினைச்சு அழுதுகிட்டு இருக்கேன். ஏமா ஏமா என்ன நம்பல நீங்க? எனக்கு இங்க இருக்கையே ஒரு மாதிரி இருக்குமா, கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி. எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. நான் உங்களை, அப்பாவை, அக்காவை எல்லாத்தையும் ரொம்ப மிஸ் பண்றேம்மா. நீங்க மட்டும் என்ன நம்பியிருந்தா நான் இந்த பொறுக்கிய பழி வாங்கணும்னு இந்த முடிவை நான் எடுத்திருக்க மாட்டேன்லம்மா. ஏமா என்ன நம்பல நீங்க? அங்க எங்க அப்பா இருந்திருந்தா என்ன முழுசா நம்பியிருப்பாரு. அவர்கிட்ட கூட என்ன பேச விடாம விரட்டிட்டீங்களம்மா. எங்க அப்பாவை நான் ரொம்ப மிஸ் பண்றேன். அப்பா, உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்றேன்ப்பா. நான் ஒரு நேரம் சாப்பிடாட்டினா கூட நீங்க தாங்க மாட்டீங்களப்பா. என்னை மடியில வச்சு அள்ளி ஊட்டி விடுவீங்களே. இங்க சாப்பிட்டியான்னு கேட்க கூட ஆள் இல்லப்பா. நான் அனாதை மாதிரி உட்கார்ந்துருக்கேன்ப்பா. யாருடா நீ? எதுக்குடா என் வாழ்க்கைக்குள்ள வந்தா? வந்து என் குடும்பத்துல இருந்து என்ன பிரிச்சுட்டியேடா. என்ன அனாதையா ஆக்கிட்டியேடா. என்ன அனாதையா ஆக்கிட்டு நீ நிம்மதியா கொரட்டை விட்டா தூங்குறா. இந்த வாரேன்டா. நிம்மதியை குலைச்சி என்ன தூங்க விடாம பண்ணிட்டு நீ நிம்மதியா தூங்குறியா? நீ எப்படி தூங்குறா நீ பாப்போம்.
ஐயோ மழை மழை, வீட்டுக்குள்ள மழை வந்துருச்சு. கிறுக்கி கிறுக்கி, தூங்குறவன் மேல தண்ணி ஊத்துறிய, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா?
ஆமாடா, எனக்கு அறிவில்ல. ஒருத்தி குமுறி குமுறி அழுதுகிட்டு இருக்கானே, கொஞ்சமாச்சும் உன் காதுல விழுதா? கொரட்டை தூக்கம் உனக்கு என்ன?
ஏண்டி நீ அழுதா நான் என்னடி பண்ண முடியும்? உன் கூட சேர்ந்து நானுமா அழணும்?
டேய், என் அழுவுக்கு காரணமே நீ தான்டா. நான் அழுதுகிட்டு இருக்கணும், நீ தூங்கிக்கிட்டு இருக்கணுமா? உன்னை தூங்க விடுவனா?
இந்த பாருடி, எனக்கு செம்மையா தூக்கம் வருது. உனக்கு அழணும்னா அந்த ஓரமா உட்காந்து ஓன்னு அழு, ஒரு பிரச்சனை கிடையாது. என்ன தூங்க விடு.
ஓ, சாருக்கு தூக்கம் வருது. தூங்கு ராசா தூங்கு. நாளைக்கு விடிஞ்சதுமே நியூஸ் பேப்பர்ல முதல் இரவில் கணவன் தலையில் கல்லை போட்டு கொண்ட மனைவினி நியூஸ் பேப்பர்ல நம்ம ரெண்டு பேர் பேரும் வரும். உனக்கு ஓகேவா?
என்னது, அம்மிக்கல்லை போட்டு என்ன கொல்ல போறியா?
ஆமாடா, நீ ஒரு கண் அசந்தான்னு வச்சுக்கோ, உன் தலையில அம்மிக்கல்லு தான் விழும். ஓகேவா?
ஐயோ, இந்த ராட்சசி அம்மிக்கல்லை தூக்கி போட்டாலும் போட்டுருவாம்மா. சரி, இப்ப என்னடி நான் பண்ணணும்?
அப்படி வா வழிக்கு. இந்த பாரு, இப்ப நான் விடிய விடிய உட்கார்ந்து அழ போறேன். நீ தூங்காம என்னையே பாத்துக்கிட்டு உட்கார்ந்து இருக்கணும்.
ஏண்டி, விடிய விடிய உட்காந்து லவ் பண்ணலான்னு கூப்பிட்டாவோட ஏதோ ஜாலியா உட்காந்து விடிய விடிய தூங்காம இருக்கலாம். ஏண்டி, அழுறதுக்குமா நான் விடிய விடிய உட்காந்துருக்க முடியும்? இதெல்லாம் என்னடி கொடுமை?
இத நீ என்ன தொட்டு தாலி கட்ட முன்னக்கூட்டி யோசிச்சிருக்கணும். நீ தானே என்ன தொட்டு தாலி கட்டினா, அதுக்கு தான் உனக்கு இந்த பனிஷ்மெண்ட். வா, வந்து கட்டில என் முன்னுக்கு உட்காரு. நான் எவ்வளவு நேரம் அழுறேனோ அவ்வளவு நேரம் நீயும் முழிச்சுதான் இருக்கணும். அதுதான் உனக்கு கொடுக்குற நான் பெரிய பனிஷ்மெண்ட்.
ஏண்டி, எல்லாரும் ஜாலியா இருப்போன்னு கட்டிலுக்கு கூப்பிடுவாங்க. நீ ஏண்டி அழுறதுக்காக என்ன கட்டிலுக்கு கூப்பிடுறா? உனக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் மனசாட்சி இல்லையா?
ஓ, சாருக்கு ஜாலியா இருக்கணும்னு வேற தோணுதோ? அதெல்லாம் ரப்பரை வச்சு அழிச்சிட்டு அந்த நினைப்பெல்லாம். அதெல்லாம் இப்போதைக்கு நடக்கவே நடக்காது.
இப்போ நான் என்ன பண்ணணும்?
பாருடா, இப்போ என் சோகத்தை சொல்லி நான் புலம்ப போறேன். நீ கண்ணு இமைக்காம என்னையே பார்க்கணும். கண்ணை மட்டும் இமைச்சா அப்புறம் அம்மிக்கல்லு தான்.
சரிம்மா, சரி, நீ அழு.
பொண்ணுன்னா பூமாதேவி மாதிரி இருக்கணும். இவ பூலாந்தேவி மாதிரில இருக்கா?
கஞ்சா பூ கண்ணால செப்புச்சல உன்னால இடுப்பு வெட்டி அவருதடி நீ சிரிச்சா தன்னால ஓ தட்டாங்கை பல்லால நீ சொன்ன ஒத்த சொல்லால.
போதுமா, எனக்கு ரொம்ப தூக்கமா வருது.
என்ன நான் அழுது முடியல முடியல, அப்படியே உட்காரு.
சூரியனையும் உடப்பேண்டி கவட்டை எடுத்து கல்லால கருப்பட்டி கரைச்சி செஞ்சு வச்ச சிலையா பச்சரிசி போட்ட பொங்க பானை ஓல.
போடி, எனக்கு ரொம்ப மயக்கமா வருது. இனியும் நான் தூங்காட்டி மயங்கி கீழே விழுந்துருவேன் போல. நான் கொஞ்சம் தூங்கட்டுமா?
சரி, பார்க்க பாவமா இருக்கு, போய் தூங்கு.
ரொம்ப thanks D, தூங்க விடுறதுக்கு.
இந்த பாருடா, இப்போ தூங்க போ. எனக்கு எப்பப்பெல்லாம் அழுவ வருதோ அப்பப்பெல்லாம் நீ எந்திரிச்சு வந்து இப்படி உட்காரணும், என்ன?
என்னது, நீ முழிச்சிருந்தா நானும் முழிச்சிருக்கணுமா? எனக்கு என்ன தலையெழுத்தா?
அதுதான்டா உன் விதி. என்ன கூட்டிட்டு வந்து உன் விதியை நீயே மாத்தி எழுதிக்கிட்டா. அப்போ நீ எல்லாத்தையும் அனுபவிச்சு தான்டா ஆகணும். போ, போய் தூங்கு.
இதோ விடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். நீ தூங்குன மாதிரி தான். சனியனை பின்னாடியே கட்டி கூப்பிட்டு வந்திருக்க. சரி, போய் குளிச்சுட்டு சாப்பிடையாவது செய்வோம்.
போடா போ, தூக்கம் போச்சு, நீ புலம்பிக்கிட்டா போறா. உனக்கு என்ன தினம் இப்படிதான்டா நரக வேதனை. மைனி, நீங்க ரொம்ப அவசரப்பட்டுட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் என்ன வசந்தி பண்றது? அவ எப்படி சொல்லிட்டு அவன் பின்னாடியே போறா பத்தியா? கொஞ்சமாச்சும் எம்மா நான் இல்லைன்னு என்கிட்ட போராடுறாளா? அவ பாட்டு அந்த போலீஸ்காரங்கிட்ட சொல்லிட்டு பின்னாடியே போய்கிட்டு இருக்கா பாரு. நம்ம பொண்ணு இதை வேணும்னே எடுத்த மாதிரி எனக்கு தோணல மைனி. ஏதோ சூழ்நிலையால தான் அவ ஏதோ தப்பான முடிவு எடுத்த மாதிரி தோணுது. கொஞ்சம் அண்ணன் வர தட்டியும் வெயிட் பண்ணிருக்கலாம். நீங்க அவசரப்பட்டு அவளை அனுப்பியிருக்க கூடாது. புரியுது வசந்தி நீ சொல்றது. நானும் கோவத்துல அந்த முடிவை எடுத்திருக்க கூடாது. அப்போ அவ அப்படி பண்ணணும்னு என்ன செய்யனே தெரியாம அவளை அனுப்பிட்டேன். அதை நினைச்சு நான் எவ்வளவு வருத்தப்படுறேன் தெரியுமா? இதுல வேற உங்க அண்ணன் வந்து என்ன பாடுபடுத்த போறாரோ, அதை நினைச்சு எனக்கு பயமா இருக்கு.
சோனி இப்படி பண்ற பொண்ணு இல்ல அத்தே. அவ இப்படி பண்ணிருக்க மாட்டான்னு எனக்கு இன்னும் வரையும் அவன் மேல நம்பிக்கை இருக்கு. எனக்கு என்னமோ அந்த பையன் தான்.
என்னது, அந்த பையனா?
எனக்கு என்னமோ அந்த பையன் மேலதான் டவுட்டா இருக்கு. அந்த பையன் அன்னைக்கு நம்ம வீட்லயே இருந்தான். அப்புறம் அன்னைக்கு துணி வாங்க நம்ம ஜவுளி கடைக்கு போகும்போது ஜவுளி கடையில நின்னுகிட்டு இருந்தான். நான் யதார்த்தமா ஏதோ துணி கிணி வாங்க வந்திருப்பானே கண்டுக்கலத்தே. எனக்கு என்னமோ அவன் தான் ஏதாச்சும் திட்டம் போட்டு நம்ம வீட்டு பிள்ளைய கூப்பிட்டு போயிட்டானோன்னு டவுட்டா இருக்குதே.
ஆமா மைனி, எனக்கும் விஜய் சொல்றதுதான் சரின்னு தோணுது. நம்ம வீட்டு பிள்ளை கோவக்காரி, ஆனா இப்படி தப்பான முடிவு எடுக்கிற மாதிரிலாம் எனக்கு தோணல. எனக்கு என்னமோ அந்த பையன் மேலதான் கொஞ்சம் டவுட்டாவும் இருக்கு. கொஞ்சம் விசாரிச்சுட்டு எதுனாலும் முடிவு எடுத்திருக்கலாம். அவசரப்பட்டு முடிவு எடுத்திருக்க கூடாது. ஐயோ, இப்போ என் புள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளோ தெரியலையே. யாரு பேர் தெரியாத வீட்டுக்கு என் பிள்ளைய கோவத்துல அனுப்பிட்டேனே. அவங்க அப்பா வந்து கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல வசந்தி.
என்ன எல்லாரும் அவசரமா மண்டபத்தை விட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. நம்மளுக்கு ஒரு வார்த்தை போன் கூட பண்ணல.
மைனி, அண்ணன் குரல் கேக்கு, அண்ணன் வந்துட்டான். ஐயோ வசந்தி, எனக்கு பயமா இருக்கு. இந்த மனுஷன் ரொம்ப கோவப்படுவாரே. அது வேற அந்த இளைய பிள்ளை ஒரு செல்ல பிள்ளை வேற. நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு இன்னைக்கு என்ன கொன்னுருவார் வசந்தி.
அத்தே, நீங்க எதுவும் பதட்டப்படாதீங்க அத்தே. மாமா கிட்ட சொல்ற விதத்துல சொன்னா மாமா எல்லாத்தையும் புரிஞ்சுப்பாங்க. என்ன வசந்தி, நாங்க மண்டபத்துக்கு போனோம். மண்டபத்துல என்னன்னா ஏதோ பிரச்சனை, அதனால எல்லாரும் கிளம்பிட்டாங்க சொன்னாங்க. நீங்க ஒரு வார்த்தை சொல்லாம எல்லாரும் வீட்டுல வந்து இருக்கீங்க.
என்ன அது ஒண்ணும் இல்லைண்ணா. சரி, ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிட்டு நீங்க வேற வெளியே போயிட்டீங்களா, நேரம் ஆகிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு தான் டக்குன்னு கிளம்பி வந்துட்டோம்.
ஏ வசந்தி, அங்க ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாங்க. என்ன பிரச்சனை? நம்ம வீட்டுல எதுவும் பிரச்சனையா?
அது அது வந்துங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. மாமா, அப்பா, நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்க. எதுனாலும் பொறுமையா பேசிக்கலாம். என்ன ராணி, உன் மூஞ்சே சரியில்லை. ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க யாராச்சும் எதுவும் சொன்னாங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. என்னங்க என்னங்க, ஒரு சின்ன தப்பு நடந்துடுச்சுங்க, என்ன மன்னிச்சுக்கிடுங்க. மைனி, கொஞ்சம் அமைதியா இருங்க, பொறுமையா பேசிக்கிடலாம்.
என்ன வசந்திமா, அவ ஏதோ சொல்ல வந்தா நீ ஏதோ வேணான்னு சொல்ற, என்ன நடந்துச்சு?
என்னங்க என்னங்க, நம்ம பொண்ணு நம்மள ஏமாத்திட்டாங்க. ஏமாத்திட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க.
என்னது, நம்ம பொண்ணு சந்தியாவா? மாமா, சந்தியா இல்ல மாமா. சந்தியா இல்லாட்டி வேற?
அதுதாங்க, நீங்க செல்ல பிள்ளை செல்ல பிள்ளைன்னு எப்பவும் கொஞ்சிக்கிட்டே இருப்பீல உங்க இளையமவ சுவாணி, அவ தான் நம்ம மூஞ்சில கரிய பூசிட்டு ஒருத்தன் கூட கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா.
என்னது, நம்ம பொண்ணு சோனிக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சா?
ஆமாங்க, ஊரு பெரிய தெரியாத ஒருத்தன் வந்தான், கழுத்துல தாலிய கட்டுனா, கேட்டா அவனும் நானும் காதலிச்சோன்னு சொன்னா, அப்புறம் போயிட்டாங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க. எவனே தெரியலங்க, ஊரு பேர் தெரியாதவன் ஒருத்தன் வந்தான், வந்தவன் அவ கழுத்துல தாலி கட்டினா, கேட்டா நாங்க ரெண்டு பேரும் காதலிச்சோன்னு சொல்றாங்க. பார்த்தா பார்த்தா எனக்கு
இல்ல இல்ல, என் பிள்ளை அப்படிலாம் பண்ணிருக்க மாட்டா. அவ ஊர் பேர் தெரியாதவங்க கூட எல்லாம் போயிருக்க மாட்டா. எனக்கு என் பிள்ளை மேல நம்பிக்கை இருக்கு.
வா மனுஷா, நீர் தான் அவன் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கா. அவ நம்ம நம்பிக்கையெல்லாம் தவிடு பொடி ஆக்கிட்டு அவ பாட்டு அவன் பின்னாடி போயிட்டா.
வசந்தி, இவ சொல்றது உண்மையா?
ஆமா ஆமாண்ணா, எவனையே தெரியல புள்ள கழுத்துல வந்து தாலி கட்டிட்டான். கேட்டா நானும் அவளும் காதலிக்கிறோம்னு சொன்னான். நம்ம புள்ளகிட்ட கேட்டா அதுவும் வளருது. ஆனா எனக்கு நம்ம புள்ள மேல நம்பிக்கை இருக்கு. ஆனா அது என்னன்னு தான் தெரியலண்ணா.
பிள்ளைங்க என் பிள்ளை அப்படிலாம் செய்ய மாட்டா. இப்ப நான் கேக்குறேன், அவ உண்மையை சொல்லுவா பாரு. என் பிள்ளைய கூப்பிடு.
அவ இப்போ இங்க இல்லைண்ணா.
என்னது, என் பிள்ளைங்க இல்லையா?
அப்புறம் அவ பண்ண காரியத்துக்கு அவளுக்கு ஆரத்தியா எடுக்க முடியும்? அதான் போடி கழுதானி வெளியே முடிக்கிட்டேன், அவன் பின்னாடியே போயிட்டா.
யாருடி என் பொண்ணை வெளியே போக சொல்றதுக்கு?
என்னங்க வலிக்குதுங்க, விடுங்க. நான் ஏதோ கோவத்துல தெரியாம பண்ணிட்டேன், என்ன விடுங்க. அண்ணா அண்ணா, விடுங்க, ஏதாச்சும் ஆயிர போது, எதுனாலும் பேசிக்கலாம், விடுங்க.
விடுமா, இவள நான் கொல்லாம விட மாட்டேன். என் பிள்ளை என் கூட அனுப்பியிருக்கா பாரு, எவ்வளவு தைரியம் தான் அப்படி அனுப்பியிருப்பா. மாமா, அத்தை தெரியாம பண்ணிட்டாங்க. உனக்கு தெரியாது விஜய், இவ்வளவு பெரிய காரியம் பண்ணிருக்கல. ஒரு புருஷன் நான் எதுக்கு இருக்கேன், என்கிட்ட சொல்லாண்டாமா? எதுனால நான் பேசி தீர்த்துக்கிடலாம். இவன் என் பிள்ளைய என் கூடயோ அனுப்பியிருக்கா பாரு, இவ்வளவு நான் கொல்லாம விட மாட்டேன் விஜய். இல்ல மாமா, அத்தைக்கு எதுவும் ஆயிட போகுது. ஆனா ஆயிட்டு போட்டு விஜய், இவெல்லாம் எதுக்கு உயிரோட இருக்கணும்? என் பிள்ளை வாழ்க்கையை கெடுத்து வச்சிருக்கா.
விடுண்ணா, இப்படி நீங்க ரெண்டு பேருமே அடிச்சு சண்டை போட்டுட்டு இருந்தா நம்ம பிள்ளை வாழ்க்கை தான் நாசமா போகும். ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் கையை எடுங்க. எடுத்துட்டு என்ன ஏதுன்னு பேசி ஒரு முடிவு எடுப்போம். அண்ணா, நீங்க மைனி தலையில இருந்து கையெடுங்கண்ணா. ஏதோ மைனி தெரியாம செஞ்சுட்டாவ, எதுனாலும் பேசிக்கிடலாம், கையெடுங்கண்ணா. ஏன்பா அம்மாவை அடிக்கிறீங்க? அடிக்காதீங்க.
என்ன உங்க அம்மா செஞ்ச வேலைக்கு உங்க அம்மாவை தலை வச்சா கும்பிட முடியும்?
அப்பா, அம்மாவும் வேணும்னு பண்ணலப்பா, கோவத்துல தான் அப்படி பண்ணிட்டாங்க. எதுனாலும் பேசி முடிவெடுக்கலாம்ப்பா. ஆமாண்ணா, சந்தியா சொன்ன மாதிரி எதுனாலும் பேசி முடிவெடுத்துக்கலாம். அடுத்தது என்ன பண்றதுன்னு யோசிப்போண்ணா. சும்மா போட்டு நமக்குள்ளேயே சண்டை போட்டுட்டு கிடக்காண்டா.
இப்ப என் பிள்ளை எங்க போயிருக்கா, யார் கூட அனுப்பிச்சிருக்கா, அவனுக்கு எங்க வீடுன்னு கூட எனக்கு தெரியலையே.
அப்பா, எனக்கு அவனோட அட்ரஸ் தெரியும்பா. அவர் எங்க சார் தான்ப்பா.
மச்சான், அதான் நம்ம பிள்ளை அட்ரஸ் தெரிஞ்சிச்சுல, அவளை போய் நாளைக்கு பாத்துக்கலாம். நீங்க கொஞ்சம் கோவத்தை குறைங்க. வசந்தி, முதல்ல போய் என் பிள்ளைய பார்க்கணும் வசந்தி.
என்ன, நம்ம போய் புள்ளைய பார்க்கலாம். ஆனா நான் வீட்ல ஆடு மாடெல்லாம் அப்படியே கிடக்குமான்னு அதுகளுக்கு இறை போடணும். அதுதான் என்ன பண்றதுன்னு யோசிக்கிறேன்.
அம்மா, அதான் நானும் அப்பாவும் இருக்கோம்ல, நானும் அப்பாவும் வீட்டுக்கு போறோமா. நீங்க மாமா கூடயே இருங்க. எதுவும் பிரச்சனைனா எனக்கு கால் பண்ணுங்கம்மா.
ஆமா மச்சான், நானும் தம்பியும் போய் வீட்டை பார்த்துக்கிட்டே. வசந்தி இங்கே இருக்கட்டும். நீங்க எதுனாலும் பார்த்து முடிவெடுங்க. அவசர அவசரமா ஏதாச்சும் பண்ணாதுங்க என்ன.
மாப்பிள்ள, நீங்க எதுவும் கோவப்படாதீங்க. நிச்சயதார்த்தத்துல கல்யாணத்தை பத்தி பேசலாம்னு சொன்னோம். ஆனா எதுவும் பேச முடியல. கொஞ்ச நாள் போகட்டும்.
ஐயோ, நான் எதுவும் தப்பா நினைக்கல மச்சான். அதெல்லாம் பிறகு பார்த்துக்கிடலாம். இப்போ நாங்க கிளம்புறோம்.
ஐயோ, மாமா போறாரே. அவர்கிட்ட வேற நம்ம இந்த கல்யாணத்தை நிறுத்த சொல்லி பேசணும்னு நினைச்சோம். அவர் கிளம்பிட்டா நம்ம எப்படி பேசுறது?
மாமா, நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்றேன் மாமா. ஆ, சொல்லுங்க மாப்பிள்ள. மாமா, இப்போதைக்கு எங்க கல்யாணத்தை பத்தி எதுவும் பேச வேண்டாம் மாமா. எப்படியும் எனக்கு சந்தியான்னு தான் தெரிஞ்சிடுச்சு. கொஞ்ச நாள் போகட்டும். நீங்க சோனி பிரச்சனை எல்லாம் சால்வ் பண்ணி ஒரு வழிக்கு வாங்க மாமா.
ரொம்ப thanks மாப்பிள்ள, எங்க நிலைமைய புரிஞ்சு நீங்க பேசுறதுக்கு.
மாமாட்ட நான் இதை தான் பேசணும்னு நினைச்சேன். இப்போதைக்கு நம்ம கல்யாணம் வேண்டானே. ஆனா மாமாவே நம்ம மனசுல இருக்கிறத புரிஞ்சு அப்படியே அப்பாட்ட சொல்றாரு. மாமா மாமா நம்ம மனச நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு. நல்ல மாமா தான்.
நான் போயிட்டு வரேன் சந்தியா. பிறகு நான் உனக்கு கால் பண்றேன், நீ அட்டன் பண்ணு.
சரி சரி மாமா.
காயத்தை நேசித்தேனே, என்ன சொல்ல நானும் இனி? நான் கனவிலும் வசித்தேனே, என்னுடைய உலகம் தனி.
கொஞ்சம் கனவுகள், கொஞ்சம் நினைவுகள் நெஞ்சை நஞ்சாக்கி செல்லும். கொஞ்சம் உறவுகள் கெஞ்சும் பிரிவுகள் கண்ணை துண்டா.
சை, ஏ பொறுக்கி பொறுக்கி, என்ன கோலத்துலடா வந்திருக்கா? ஒரு பொண்ணு நம்ம ரூம்ல இருக்காளே, நம்ம இப்படி டவல் கட்டிட்டு வரனி உனக்கு கொஞ்சமாச்சும் வெக்கம் இல்லையாடா?
நான் ஏண்டி வெக்கப்படணும்? இது என் பெட்ரூம். நான் டவுலோட வருவேன், திடீர்னு டவுல் இல்லாம வருவேன். அது என் இஷ்டம்.
இந்த பாருடா, இவ்வளவு நாளும் இது உன் பெட்ரூமா இருக்கும். இனி நம்ம ரெண்டு பேர் பெட்ரூம். அதனால ட்ரெஸ்ஸிங் விஷயத்துல ரெண்டு பேரும் கரெக்டா இருக்கணும்.
இந்த மாதிரி நான் ட்ரெஸ்ஸோடய இருப்பேன். இல்ல எனக்கு மூட் அப்செட்டா இருந்தா ட்ரெஸ் இல்லாம இருப்பேன். அது என் இஷ்டம். நீ உன்னால அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க முடியுமா இரு, இல்லாட்டி வெளியே போயிரு.
டேய், இப்படிலாம் ஒரு பொண்ணு முன்னுக்கு வரக்கூடாதுடா, அசிங்கம்டா.
ஏண்டி, நான் வேற எந்த பொண்ணு முன்னுக்கு இப்படி வரலையே. நீ தான் என் பொண்டாட்டியே பொண்டாட்டி, நீ அவ்வளவு உரிமை எடுத்துக்கிடுறா. அப்புறம் உன் முன்னுக்கு தானே நான் இப்படி வரேன். இதுல என்ன இருக்கு அசிங்கம்? புருஷன் எந்த குளத்துல வர்றதுல எந்த பொண்டாட்டியாச்சும் கோவப்படுவாங்களா?
நம்ம இவனை கோவப்படுத்தலாம்னு பார்த்தா இவன் நமக்கே ரிவெஞ்ச் அடிக்கானே. என்ன பண்றது? சரி சரி, நீ என்ன நீ வந்து தொலை. இப்போ நான் 5 நிமிஷம் கண்ணை மூடுவேன். அதுக்குள்ள நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிரணும். இல்லன்னு வச்சுக்கோ, நீங்க நடக்கிறதே வேற.
அப்படின்னா நம்ம டவுல் கட்டிட்டு வர்றதை பார்த்தா இவ ரொம்ப பயப்படுறா. ஏண்டி, என்ன நைட்லாம் தூங்க விடாம எவ்வளவு சித்திரவதைப்படுத்துனா. உனக்கு என்ன இதுதாண்டி ஷோ நான் காமிக்கிறேன். உனக்கு ஷோவே இதாண்டி. என்ன உன்னை ரிவெஞ்ச் பண்றேன் பாரு.
டேய், Dress மாத்திட்டியாடா? எவ்வளவு நேரம் தான் நான் கண்ணை மூடிக்கிட்டே இருக்கிறது? மாத்திட்டியா என்ன?
ம், மாத்திக்கிட்டே இருக்கேன். பாவம், சும்மா இருந்தவளை தாலியை கட்டி இங்க இழுத்துட்டு வந்து இவகிட்ட நம்ம வம்பிழுத்த மாதிரி இருக்க. பாவம் தான் இவா.
டேய், Dress மாத்திட்டியா என்ன?
ம், ட்ரெஸ் மாத்தல. அப்படியே கண்ணை க்ளோஸ் பண்ணிக்கிட்டே இரு.
டேய் மண்டையா, நாங்க ஓட ஒரு சுடிதார 5 நிமிஷத்துல போட்டுருவோம்டா. நீ ஒரு இத்து போன பேண்ட் சட்டையை போடுறதுக்கு இவ்வளவு நேரமாடா?
<laughs> உங்களை மாதிரியாடி நாங்க பேண்ட் போடணும், ஷர்ட் போடணும், அப்புறம் இன் பண்ணணும், அப்புறம் நாங்க சென்ட் அடிக்கணும். எவ்வளவு நேரம் ஆகும்டி? உங்களை மாதிரி இந்த துவைக்காத துணியை திருப்பி திருப்பி ஆடி நாங்க போட்டு தலைவோம்.
என்ன, இவன் குரல் நம்ம பக்கத்துல கேக்குது? அப்போ இவன் எங்க நிக்கான்?
எனக்கு ஒருத்தி இருந்தாலே கடலுக்கு ரெடி சொல்லி பாசமுத்தம் தந்தாலே தங்களிச்ச சந்தோஷத்தில் ஆகாயத்துல பறந்தேன்டா. பிள்ளை ஒண்ணு இருந்தாண்டா மாமன்தார அவன் தாண்டா. அழகிய கொடியே நீ என்னோடு மாமா, ஓ அவன நம்பாத என் பின்னாடி மாமா. ஏ அழகிய கொடியே நீ என்னோடு மாமா, ஓ அவன நம்பாத என் பின்னாடி மாமா.
டேய் பொறுக்கி, என்ன இவ்வளவு பக்கத்துல வந்து நிக்கிற?
<laughs> அப்புறம் நீ கண்ணை முடுற, நீ ஓட்ட கண்ணு போட்டு நான் ட்ரெஸ் மாத்துறத பார்த்துட்டா அப்புறம் எனக்கு தானே பப்பிசேம். அதான் நீ கண்ணை நல்லா க்ளோஸ் பண்ணிருக்கேன்னு வந்து உத்து பாக்குறேன்.
ஆமா, இவர் பெரிய ஆணழகன். இவர் Dress மாத்துறத நாங்க அப்படியே பார்த்துட்டாலும். தள்ளி போடா.
இந்த பருதி, நான் கீழே போறேன். நீ கீழே கீழே வந்து தொலைஞ்சிடாத. எங்க அம்மா ரொம்ப காண்டுல இருக்காவ. அப்புறம் உன்னை கடிச்சு துப்பிடுவாவ. எதுனாலும் நீ மேலேயே இருந்துக்கோ. உனக்கு சாப்பாடு நான் கொடுத்து விடியேன்.
என்னது, நான் கீழே வரக்கூடாதா? என்னது, நான் கீழே வரக்கூடாதா? டேய், நான் உன் பொண்டாட்டிடா.
நீ என் பொண்டாட்டியோ வப்பாட்டியோ அதை நீயே சொல்லிக்கிட்டு இரு. தயவு செய்து உன் முகத்தை கொண்டு கீழே காமிச்சிடாத. உன் மேல இருக்கிற கோவத்தை எங்க அம்மா என் மேல காமிப்பாங்க. தயவு செய்து கீழே வந்துடாதம்மா தாயே.
ஓ சார், நல்ல பேர் வாங்கணும்னு என்ன அப்படியே கழட்டி விட்டுட்டு போறீரோ? நீ எப்படி நல்ல பேர் உங்க அம்மாட்ட வாங்குறியேன்னு நான் பார்க்க போறேன். இப்ப நான் பண்ற காரியத்துல உங்க அம்மா கிட்ட நீ எவ்வளவு திட்டு வாங்க போறான்னு இப்ப பாரு. எஸ்கியூஸ் மீ பொறுக்கி, ஒரு நிமிஷம்.
ஏண்டி இப்படி உரசிக்கிட்டு வந்து நிக்கிறா?
அது வந்து அது வந்து அது
இந்த பாருடி, இப்போ நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது. உன்னை என்னால இப்போதைக்கு ஏத்துக்க முடியாது. கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் எதுனாலும் பார்த்துக்கலாம்.
மூஞ்ச பாரா, கண்ணு ரெண்டையும் புடிங்கி காக்காவுக்கு வீசிடுவேன். இவருக்கு கொஞ்ச நாள் போகட்டுமா, நடக்கட்டுமா? நீ ஜென்மம் எத்தனை ஜென்மம் ஆனாலும் உனக்கு எதுவுமே நடக்காதுடா. நீ பாட்டு கனவுலே இரு.
என்ன எதுவுமே பேசாம அமைதியா இருக்கா? கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவியா?
ஆ, இந்த ஆண்ட கண்ணை என் கோவத்தை ரொம்ப கிளறானே. சரி, நம்ம என்ன வேலையை வேணா வந்து தொட்டோமோ அந்த வேலையை முடிச்சுட்டு நவுழுவோம்.
<laughs> ஏய், கையை எடுடி, எனக்கு கூச்சமா இருக்குடி. ஏய், கையை எடுடி.
ஓ சார், நான் கொஞ்சம் நினைச்சுக்கிட்டு கூச்சமா இருக்கோ? டேய், உன்னை நான் கொஞ்சலடா, உன் மேல வெடியை கொளுத்தி போடுறேன். இப்ப நான் கொளுத்தி போடுற வெடி உனக்கு கீழே போய் எப்படி பெருசா வெடிக்குன்னு போய் பாருடா. நல்லபடியா சிறப்பா என் வேலை முடிஞ்சு. டேய், தள்ளி போடா.
என்ன இவா, அவளே வந்தா கட்டி பிடிச்சா கண்ணத்தை தொட்டா, இப்போ அவளே நம்மள தள்ளி விடுறா. அரை லூசா இருப்பாளோ? கொஞ்ச நேரத்துல இவ பண்ண சிலுமிசத்துல என் மைண்டு டைவர்ட் ஆக பார்த்துச்சே. சரி, இவட்ட கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும் போல இருக்கு. என்ன இவா, இவ இன்னைக்கு நடந்துக்கிறதே சரியில்லையே. இப்படி நடக்கிற பொண்ணு இவ கிடையாதே. பார்வையும் உமா திருட்டு பார்வையா இருக்கு. என்னன்னு தெரியலையே.
என்னையாடா கீழே வரக்கூடாதுன்னு சொன்னா எடுபட்ட பயல. இப்போ நான் வச்ச உனக்கு குங்குமம் கீழே போ, பெரிய கலவரத்தை உண்டாக்கும். உன்னை எல்லாரும் வெளுத்து வாங்க போறவ. அதை நான் பார்க்க ஆவலா ஓடி வர போறேன்டா. போடா போ.
கரை முழுதும் உந்தன் சுவடுகளா, அலை முழுதும் உந்தன் புன்னகையா.
காகிதம் என் மேல் பறந்ததும் அது கவிதை நூலென மாறியது.
அலே, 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 அலே.
அலே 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 அலே.
வானவில் உரசிய பறந்ததும் இந்த காக்கையும் மயிலென மாறியது. காதல் சொன்ன கனவே, அது கடவுளை கண்ட கனவே, காற்றால் பல பெருமனமே.